ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை. விரும்புகிறதை கேள், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். ஒன்று ராஜாக்கள் மூன்று ஐந்து. நம்முடைய விருப்பங்களை நமக்குள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருக்காமல் அதை ஜெபத்தினாலும் ஸ்தோத்திரத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஒரு நாள் கர்த்தர் கிபியோனிலே சாலோமனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். ஒன்று ராஜாக்கள் மூன்று ஐந்து. இன்றைக்கும் நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அன்போடு அரவணைத்து, என் மகனே, மகளே, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்கிறார். ஆகவே நாம் விசுவாசத்தோடு கர்த்தரிடத்தில் கேட்போமாக. அவரே நம்முடைய மன விருப்பங்களை நமக்கு அருளிச் செய்கிறவர். வேதம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு. இளமையில் இஸ்ரவேல் ஜனத்துக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சாலோமன் கர்த்தரிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தார். அவருடைய விருப்பமெல்லாம் தேவ ஜனத்தை நியாயம் விசாரிக்கும்படியாக ஞானமுள்ள இருதயம் தனக்கு வேண்டும் என்பதாகவே இருந்தது. அப்பொழுது தேவன் சாலோமனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினாலும் ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதுமல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். இரண்டு நாளாகமம் ஒன்று பதினொன்று பனிரெண்டு. ஆம், நம் அருமை ஆண்டவர் நாம் நினைக்கிறதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் மிக அதிகமாய் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நாம் கேட்கிறவற்றையும் நமக்கு தருவார். நாம் கேட்காத மேன்மைகளையும் தந்தருளுவார். அவரைப் போல காருண்யமும் தயவும் மிக்கவர்கள் வேறு ஒருவரும் இல்லை. அவரைப் போல நம்மேல் அக்கறையும் கரிசனையும் கொண்டவர்கள் வேறு யார் உண்டு? ஆகவே அவருடைய காருண்யங்களை நம்பி கிருபாசனத்தண்டை கிட்டிச் சேருவோமாக. இஸ்ரவேல் தேசத்திற்கு சென்ற ஒரு குடும்பத்தினர் தாங்கள் சென்றதன் காரணத்தை குறித்து இப்படியாக சொன்னார்கள். சாலோமன் விரும்பினதையெல்லாம் தேவன் அவருக்கு அருள் செய்தார். அதுபோலவே சாலோமனை தேடி பூமியின் கடையாந்திரத்திலிருந்து வந்த ஷேபா ஸ்திரீ விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தார். ஆகவே சாலோமனிலும் பெரியவராகிய கர்த்தரிடத்திலே எங்களுடைய இருதயத்தின் சில வேண்டுதல்களையும் ஜெபங்களையும் அர்ப்பணித்து திட்டமான பதிலை பெற்றுக்கொள்ளவே கர்த்தருடைய தேசத்திற்கு சென்றோம் என்றார்கள். தேவ பிள்ளைகளே, ராஜாவாகிய சாலோமன் சேபா ராஜஸ்திரீக்கு விரும்பிய வெகுமதிகளை தந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? சாலோமனிலும் பெரியவர் உங்கள் அருகிலே நிற்கிறார். உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்தித்தருளுவார். அவரையே நோக்கி பாருங்கள். உமது மன விருப்பம் இன்னது என்று சொல்லும், அதன்படி உமக்கு செய்வேன் என்றான். ஒன்று சாமுவேல் இருபது நான்கு.